அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் டாரிஃப் வார், புது வார் தொடங்கியிருக்காரு. பதவியேற்ற அன்னிலிருந்து தினந்தோறும், அதாவது இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல விளையாடுறவங்க இருக்காங்க இல்லையா, ட்ரேட் பண்ணி ஷேர் வாங்கி விற்கிறாங்க, அவங்க எல்லாம் இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, எப்ப டெய்லி மார்க்கெட்டு திறக்கிறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோசியல் சோசியல் மீடியால வந்து தளத்துல என்ன பதிவு போட்டிருக்காருன்னு பாரு, அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்ல வாங்குறதோ விற்கிறதோ எதையோ செய்யுங்க, ஜாக்கிரதை, அதை பார்க்காம விட்டுட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு ஜோக் இல்லை, நிஜமாவே அப்படிதான் நடந்துட்டு. ஓவர் நைட் என்ன ஆகுது, ட்ரம்ப் வாயிலிருந்து என்ன வரும் அப்படிங்கிறதே ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி திடீர் திடீர் திடீர்னு எடுத்து ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இருக்கட்டும், அவர் வந்துக்கும் சைனாவுக்கும் என்ன, நம்ம வந்து முன்னாடி பல வீடியோக்கள்ல வந்து யூரோப்பினுடைய பொசிஷன் எப்படி இருக்கு, ரஷ்யாவோட பொசிஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி இப்ப சைனாவை பத்தி எடுத்துக்கிட்டோம்னா இது ரொம்ப இதுதான் காம்ப்ளிகேட்டட் தான். ஒன்ஸ் அகைன், அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், china வந்து உற்பத்தி நாடு, பல பொருள் பின்னுல இருந்து பிளேன் வரைக்கும் சொல்ற மாதிரி அமெரிக்காக்கான பிளேன் வேணாம் பின்னு வேணும், ஆனா அது மாதிரி அவங்க எல்லா பொருளையும் பிளாஸ்டிக்ல இருந்து எலக்ட்ரானிக்ஸ்ல இருந்து குட்ஸ் கன்சியூமபிள்ஸ் எல்லாம் வந்து இங்க ப்ரொடியூஸ் பண்ணி அங்க அனுப்புறாங்க. அதுல வந்து முன்னாடி இது வரைக்கும் இருந்ததுல வந்து என்ன ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நீங்க பல பத்து ஆண்டுகளாக ரொம்ப குறைச்ச டேரிஃப் வந்து அமெரிக்கா உங்களுக்கு விதிக்கிறதுனால உங்க ப்ராடக்டை சீப்பா கொண்டு வந்து இங்க விற்கிறீங்க. ஆனா அதே அமெரிக்காவினுடைய ப்ராடக்டை நீங்க வாங்கும்போது அதுல வந்து எக்கச்சக்கமா டேரிஃப் போட்டு விதிக்கிறீங்க, அத பொருள் அமெரிக்கா வந்து உங்க நாட்டுல பொருள் விற்க முடியாத அளவுக்கு செய்யறீங்க சொல்லிட்டு எல்லாம் நிறைய சொல்லியிருந்தாரு. நான் அதனால எந்த நாடு என் மேல எவ்வளவு டேரிஃப் விதிக்கிறாங்களோ அதே மாதிரி ரெசிப்ரோக்கல் டேரிஃபை நான் உங்க மேல விதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பா ஒரு சைனாவை தான் டார்கெட் வச்சாரு. இதுல நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, காமர்ஸ் செக்ரட்டரி லுட்விக்னு இருக்காரு அவரு, அதுக்கப்புறம் இந்த வைஸ் பிரசிடென்ட் வான்ஸ், அதுக்கப்புறம் வந்து even Kash Patel F B I director, Tulsi Gabbard, இவ இது மாதிரி இன்னும் சில பேர் இருக்காங்க. இந்த ட்ரெஷரி செக்ரட்டரி இருக்காரு, அப்புறம் டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஹெக்ஸெத் ஹெக்ஸெத் அப்படின்னு அவங்க எல்லாருமே வந்து ஒரு ஆன்டி china மென்டாலிட்டி ஆரம்பத்துல இருந்தே இருந்திருக்காங்க. அதை ஒரு ரெண்டு மூணு வீடியோல கூட நான் சொல்லியிருக்கேன். ஒரு ட்ரம்ப் தன்னோட கேபினெட் மாதிரி இருக்கிற இதுல இந்த செக்ரட்டரி செக்ரட்டரின்றாங்கல்ல, அமைச்சர்கள் மாதிரி இருக்கு, அதுல வந்து நிறைய பேர் வந்து ஆன்டி china, அவங்களுக்கு அது பிடிக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா சை அவங்களுடைய முதல் குற்றச்சாட்டு, china வந்து தன்னுடைய டெக்னாலஜி, அமெரிக்காவினுடைய டெக்னாலஜி எல்லாம் திருடி தங்களோடது மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு அதை பல நாட்டுக்கு விற்கிறாங்க செய்யறாங்க அப்படிங்கிறது தான். இன்க்ளூடிங் பின்னுல இருந்து சிப்பு வரைக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி அவங்க பண்றதுனால. சரி, இப்ப ட்ரம்ப் லேட்டஸ்டா என்ன பண்ணிருக்காருன்னா, முதல்ல ஒரு பத்து சதவீதம் டேரிஃப் எல்லா china ப்ராடக்ட் மேலேயும் போட்டாரு. அது போறலன்னு சொன்ன உடனே திருப்பி என்ன பண்ணிட்டாரு, திருப்பி இன்னொரு பத்து பர்சன்ட் போட்டுட்டாரு. இதுக்கு நடுவுல திருப்பி ஒரு சின்ன செய்தி வந்துட்டு, மெக்சிகோ அண்ட் கனடா மேல இருபத்தஞ்சு சதவீதம் போட்டாங்க. அவங்க உடனே தாங்களும் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் போட்டாங்க. இதனால என்ன பண்ணிருக்காருன்னா, இப்ப திருப்பியும் ஒன் மந்த் டைம் கொடுக்குறேன், நீங்க உங்களுடைய டேரிஃப்லாம் குறைச்சு, குறிப்பா வந்து இந்த போதைப் பொருள் அமெரிக்காவுக்கு உள்ள உங்க மெக்சிகோ பார்டர்ல இருந்து கனடா பார்டர் வழியா உள்ள வர அமெரிக்காவுக்கு உள்ள வரதை நீங்க தடுக்கிறதுக்கான எல்லா நடவடிக்கையும் எனக்கு என்னுடைய சாட்டிஸ்பாக்சனுக்கு நீங்க எடுத்ததா காமிக்கணும், ப்ரூவ் பண்ணணும், அப்பதான் நான் இந்த டேரிஃபை பத்தி யோசிப்பேன் அப்படின்னு. இப்ப அதே பாயிண்ட் தான் இப்ப சைனாவுக்கும் இவர் எடுத்திருக்காரு. என்ன சொல்றாருன்னா, ஃபெனடைல் அப்படிங்கிறது இது ஒரு சிந்தட்டிக் ட்ரக், இது வந்து கெமிக்கல்ஸ் வந்து அவர் சைனா மேல வைக்கக்கூடிய மிக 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 பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த மாதிரி சைனால இருக்கிற சின்ன சின்ன கெமிக்கல் ஃபேக்டரிஸ்ல தான் இந்த ஃபெனடைல நிறைய உற்பத்தி பண்ணி நீங்க அமெரிக்காவுக்குள்ள புஷ் பண்றீங்க, அதனால எனக்கு அதை வந்து கடுமையான ஒரு தீவிரமான நடவடிக்கை நீங்க எடுத்தா தான் நான் வந்து அடுத்த ஸ்டெப் இந்த டேரிஃபை பத்தி யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய சைனீஸ் எம்பசியில இருந்தும் அந்த ஸ்போக்ஸ் பர்சன், அதை தவிர சைனீஸ் ஸ்போக்ஸ் பர்சன் எல்லாருமே பல சங்கதிகளை சொல்லியிருக்காங்க, பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவரையும் ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. என்னன்னா விறுவிறுன்னு அதெல்லாம் பார்த்தோம்னாக்க, ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய சைனாவுடைய எம்பசியில இருந்து இருக்கிற ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்றாங்க, இந்த ஃபெனடைல பத்தி பேசிட்டு அதனாலதான் நான் டாரிஃப் போடுறேன் அப்படின்னு சொல்றேன், இதெல்லாம் வந்து வெத்துவேட்டு சமாச்சாரம், இது வந்து சரியான காரணமும் கிடையாது, இது வெறும் ஒரு வெத்து வேட்டு காரணம். எப்படியாவது உனக்கு சைனாவுடைய ப்ராடக்ட் மேல உனக்கு வந்து டாரிஃப் போடணும், அதை தவிர நீ என்ன நினைக்கிறன்னா சைனா வந்து தன்னுடைய நாட்டுல இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியை செய்யக்கூடாது, அந்த பொருட்களை நீ வாங்கக்கூடாது, அதுக்காக ப்ரொஹிபிட்டிவ் அப்படின்வாங்க, அதாவது காஸ்ட் ப்ரொஹிபிட்டிவ் அப்படின்னாங்க. நூறு ரூபா சாமான இருக்கு, அது திடீர்னு நூத்தி அறுபது ரூபா நூத்தி எழுபது ரூபா வந்துச்சுன்னா மக்கள் தயங்குவாங்க வாங்க, அதுக்கு டிமாண்ட் இல்லாத போது எங்களால ஏற்றுமதி செய்ய முடியாது. அந்த மாதிரி முன்னெடுப்பை தான் நீ வந்து செஞ்சிருக்க தவிர ஃபெனடைல் வந்து அதுக்கு முன்காரணம் முன்னாடி வைக்கக்கூடிய காரணமா இருக்கு. பின்னாடி உன்னுடைய அஜெண்டா வந்து சைனாவிலிருந்து எந்த விதமான இம்போர்ட்டும் அமெரிக்காக்குள்ள வரக்கூடாதுங்கிறதா உன்னுடைய இது. அந்த மாதிரி பயங்கரமா அந்த எம்பசில சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க முக்கியமா எதை தெரியுமா சொல்லியிருக்காங்க, சரி ஓகே உனக்கு வந்து நல்லத்தனமா நாங்க சொல்றோம் நீ கேட்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீ வந்து எங்களுக்கு ஈக்குவல் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும், எங்களை துச்சமா மதிக்க கூடாது, அந்த மாதிரிலாம் எங்களுக்கு உனக்கு ஈக்குவல் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், மரியாதை கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டு விட்டு நீ வந்து வார் மாதிரி பேசுற அப்படிங்கிற மாதிரி. உனக்கு வந்து வார் வேணும்னா, அதாவது சைனா அமெரிக்காவை பார்த்து என்ன சொல்லுதுன்னா, நீ வார் தொடங்குறதுக்கான உத்திகள் மாதிரி நீ உன்னுடைய பேச்சுக்கள்லாம் இருக்கு, என்ன மாதிரி வார் வேணும் உனக்கு, trade war வேணுமா, டாரிஃப் வார் வேணுமா, இல்ல வந்து பிசினஸ் வார் வேணுமா, எந்த மாதிரி வாரா இருந்தாலும் சரி நாங்க தயார். அது தவிர அவங்க வந்து இன்டைரக்டா இன்னொரு டேர இதையே சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வந்து ஆர்மி டு ஆர்மி வார் வேணும்னாலும் நாங்க தயாரு, அதற்கு கடைசி வரைக்கும் சைனா வந்து போரிடுறதுக்கும் தயாரா இருக்கும், எதுக்குமே நாங்க அஞ்ச மாட்டோம், இதெல்லாம் நாங்க தயங்கவும் மாட்டோம், நீ என்ன செய்யறியோ அதுக்கு பதிலடி கண்டிப்பா நாங்க கொடுப்போம் அப்படின்னு. இந்த மாதிரி நீ வந்து எங்களை பயமுறுத்துறது, அச்சுறுத்துறது, அதுக்கப்புறம் எங்களை வந்து அழுத்தம் கொடுக்கறது, எங்க கையை முறுக்கிறது, இத மாதிரி என்ன நீ செஞ்சாலும் சரி china கிட்ட இது எதுவுமே எடுபடாது. நீ வந்து அந்த மாதிரி செய்யறதுக்கு வந்து ஒரு தவறான நாட்டை குறி வச்சிருக்க. வேற எந்த நாடாவது சின்ன நாடு இருந்ததுன்னா அதுகிட்ட போய் நீ அந்த மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்ணலாம். ஆனா china கிட்ட உன்னுடைய எந்த விதமான முன்னெடுப்புகளும் இந்த மாதிரி அச்சுறுத்தலோ கை முறுக்கிற வேலையோ ப்ரெஷர் பண்றதோ இதெல்லாம் எதுவுமே செல்லுபடி ஆகாது. இது வந்து நீ ஒரு தவறான நாட்டினுடைய எதிராக நீ இந்த மாதிரி நடவடிக்கை நினைச்சிட்டு இருக்க, உன் மனசுல அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்க. china நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, இது மிகப்பெரிய ஒரு வல்லரசு. நாங்க எங்களால எந்த லெவலுக்கும் போய் கடைசி வரைக்கும் உன்னுடைய இதை வந்து நாங்க முறியடிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். அதே சமயத்துல நீ சுமூகமா எங்க கூட வந்து பேசி பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாத்தையும் செஞ்சாக்க நாங்க உங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்டது வந்து அந்த ஸ்போக்ஸ் பர்சன் போட்டு தள்ளிட்டாரு. எக்ஸ் தளத்துல பண்ணிருக்காங்க. அதை தவிர அவங்களுடைய ஓன் மேகசின் இதெல்லாம் பத்திரிகைகள்லாம் வரும், அதுல சொல்லியிருக்காங்க, பப்ளிக் மீட்டிங் மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு நல்லா கவனிங்க, இதுதான் வந்து அரசியல்ல உள்நாட்டு அரசியலோ இல்ல வெளிநாட்டு அரசியலோ, அதாவது புவிசார் அரசியல்னு சொல்லக்கூடியதுலயோ ஒவ்வொரு நாடும் எப்படி வந்து அமெரிக்கா ஒண்ணு ட்ரம்ப் ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாருன்னா மற்ற நாடுகள், ஜெலன்ஸ்கி நீங்க பாத்தீங்க யுக்ரைன்ல இருந்தார், அவர் போய் ஆ ஒண்ணு பெருசா அது பாரு நீ பெரிய வல்லரசு, ஆனா நான் என் பாரு உன்னையே நான் எதிர்த்து பேசிட்டேன்னு தன் நாட்டு மக்களுக்காக டிராமா ஆடிட்டு இப்ப என்ன சொல்றாருன்னா அப்படியே நூத்தி எண்பது டிகிரி இந்த பக்கம் இருந்தது டக்குன்னு அந்த பக்கம் போயிட்டாரு அவரு. அந்த மாதிரி அதை பத்தி தகவல் இன்னொரு வீடியோல பார்க்கலாம், இதுல விட்டுடலாம். அவர் த பல்ட்டி அடிச்சிட்டாரு. அவருடைய தலை மேலதான், ட்ரம்ப்னுடைய தலை மேல எனக்கு அமைதி பேச்சுவார்த்தை நான் நான் ரெடியா இருக்கேன் அதுக்குங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆக்சுவலா ஓகே, நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் போன வீடியோலயே, அவர் டிராமா பண்றாரு, வேற வழி கிடையாது, அவருக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்ட்டு அதுதான் நடந்திருக்கு. அதை இன்னொரு இதுல பார்க்கலாம். அதுல வந்து யூரோப்பும் இங்கிலாந்தும் என்ன மாதிரி ரோல் பிளே பண்ணியிருக்காங்கிறதையும் நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இப்ப வந்து யூகே பிரைம் மினிஸ்டர் வந்து அவர் ஏதோ தான் பெரிய பிஸ்தாவா நடந்தாரு, ஒதுக்கி வச்சுட்டாரு. ட்ரூடோ கனடா அவரையும் அதே மாதிரிதான் ஷட் your mouth அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாரு. இப்ப வந்து நீங்க அந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரியும் ட்ரம்ப் என்ன சொன்னாரோ அது மாதிரி அவருக்கு எதிர்த்து பேசுறது, ஒரு மாதிரி அடாவடித்தனமா இவங்களும் பிஹேவ் பண்றது. அவரு தான் வந்து நோன் ஃபார் ஒரு மாதிரி அட்டாக்கிங் ஸ்பீச் அப்படிங்கிற, அட்டாக் பண்றது ட்ரம்ப் வந்து ரொம்ப ஃபேம நொட்டோரியஸ் அப்படிங்கிறது தெரியல. நம்ம பாரத பிரதமர் மட்டும்தான் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்காரு. நீ டேரிஃப் போடுறியா போடு, நான் டேரிஃப் போட இறக்கணுமா, சரி ஓகே, எங்கேயாவது மீட் பண்ணுவோம்ப்பா, நம்ம ரெண்டு பேருக்கும் பிசினஸ், நான் வந்து குஜராத்தி பிசினஸ் மேன், நீ வந்து அமெரிக்கா பிசினஸ் மேன், நான் என் நாட்டு மக்களுக்கு என்ன நலனோ அதை நான் செய்ய போறேன், நீ அமெரிக்கா அமெரிக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, எந்த அளவுக்கு உன்னால செய்ய முடியுங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு பேசாம இருக்காரு. ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும்தான் கொடுத்தாரு. அது வந்து டெஸ்லால நூத்தி பத்து பர்சன்ட் இருந்த டேரிஃபை பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு குறைச்சிட்டாரு. அதையும் நான் கொஞ்சம் விளக்கமா சொல்லியிருக்கேன் இன்னொரு வீடியோ. சரி, இப்ப இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு நேரடியான மோதல் முட்டல் அந்த மாதிரி வந்து நிற்கிறாங்க. இப்ப இது என்ன ஆகும் அப்படின்னா, எப்பவுமே நெகோசியேஷன் போகும்போது முன்ன போறதுக்கும் வழி வச்சுக்கணும், பின்ன வர்றதுக்கும் வழி வச்சுக்கணும். That is called art of negotiation அப்படின்னு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ செய்யறியா நான் செய்யறேன், நான் செஞ்ச அடுத்தது நான் இன்னொரு ஸ்டெப் வரேன், நான் இன்னும் ரெண்டு ஸ்டெப் வருவேன், அந்த மாதிரி கொண்டு போய் தங்களை தாங்களே ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையில உருவாக்கி அதுல தள்ளிக்கிட்டு ஸ்டேல்மேட் சுச்சுவேஷன். யாரு இப்ப விட்டு கொடுக்கணும்? இப்ப ரெண்டு பேருக்குமே என்ன ஆயிடும்னா ஈகோ ஆயிடும். நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என் நாட்டு மக்கள் வந்து தான் நலன் தான் முக்கியம்னு ஒவ்வொருத்தரும் அது மாதிரி பேச ஆரம்பிக்கும் போது இது ஒரு மோசமான நிலைமைக்கு. ஆனா பாரத பிரதமர் வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் சாதுரியம், அதுதான் மெச்சூரிட்டி, அதுதான் அரசியல்ல வந்து எப்படி முன்னெடுத்து செய்யணும், நாட்டு நலன் அப்படின்னா எப்படி செய்யணுங்கிறத வரும் அப்படின்னு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இதை பார்த்துட்டு கடைசியா அந்த ஒரு விஷயத்த, ஒரு முக்கியமான விஷயத்த உங்க கூட ஷேர் பண்றாங்க. அது என்ன அப்படின்னாக்கா, இப்ப நீங்க சைனாவை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எங்களை நீங்க என்ன வேணா ப்ரெஷர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க வந்து இந்த ஃபெனடைல் விஷயம் வந்து அமெரிக்கா தனக்கு தானே ஏற்படுத்திக்கிட்ட ஒரு அசம்பாவிதம், ஒரு சங்கடம். இதை தீர்க்கணும் அப்படின்னா என் கூட உட்காந்து நீ பேசு, அதை விட்டுவிட்டு எங்க மேல டாரிஃப் போடுறேன், என்ன மிரட்டி பாக்குறது உருட்டி பாக்குறதுனால ஒத்து வராது. என்ன ஈக்குவலா நீ ட்ரீட் பண்ணு, ஈக்குவலா ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும், பெனடைல வந்து நான் ரெடியா இருக்கேன், அமெரிக்க மக்கள் ஹியூமானிட்டேரியன் கன்சிடரேஷன்னால அதை சால்வ் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன்னு சைனாவுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லும் போது ஃபெனடைல் அவங்க தான் செய்யறாங்கிற மாதிரி இன்டைரக்டா ஒத்துக்க வச்சிருக்காரு ட்ரம்ப். இதைத்தான் நம்ம கவனிக்கணும். இந்த ரீட் இன் பிட்வீன் லைன்ஸ்ல நான் வரேன் உங்க கூட உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி அமெரிக்க மக்களுக்கு ஒரு நல்ல நல்லது செய்யணுங்கிறதுக்காக ஹியூமானிட்டேரியன் கவுண்ட்ல இந்த போதைப் பொருட்களை தடுக்கிறதுக்கான நடவடிக்கை உங்க கூட சேர்ந்து உட்கார்ந்து பேசுறேன் அப்படின்னும் போது நீ தான் உற்பத்தி பண்றாங்கிறது அந்த இடத்துல ப்ரூவ் ஆகுது அப்படிங்கிறாரு. இதை தான் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ ஆக மொத்தம் சைனா ஒரு தப்பு செஞ்ச இடத்துல இருக்காங்க. அதை தவிர டம்பிங் அப்படியே போட்டு அடிச்சு தள்ள வேண்டியது எல்லாத்தையும் கொண்டு போய் அமெரிக்காவில் தள்ள வேண்டியது, யூரோப்ல தள்ள வேண்டியது, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி குப்பை சாமான் எல்லாம் எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாமே அமெரிக்காவுக்கு போகுதுல. அமெரிக்கா வந்து சைனாவுக்கு எந்தெந்த மாதிரி சாமான்களை வந்து தன்னுடைய நாட்டுல இருந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க சைனாவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமா கவனிங்க, சைனா வந்து உணவுப் பொருட்கள்லையும் மற்றும் சார் அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லப்படும் விவசாய பொருட்கள், உணவுப் பொருட்கள், இதுலெல்லாம் வந்து தன்னிறைவு இல்லாத ஒரு நாடு. அதனாலதான் அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எதை வேணா சாப்பிடுவாங்க, எது கிடைக்குதோ அதை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் நீங்க பார்க்கும்போது என்னென்னலாம் கொடுக்காங்க, அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட், ஃபுட் ப்ராடக்ட், இது எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா அமெரிக்காவினுடைய மொத்த உற்பத்தியிலே கிட்டத்தட்ட எட்டு சதவிகிதம் இருந்துச்சு அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட், ஃபுட் ப்ராடக்ட். எப்ப டூ தௌசண்ட் எயிட்டீன்ல. அது வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பதினெட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. அதாவது எட்டு சதவீதம் முன்னாடி இருந்தது இரண்டாயிரத்தி பதினெட்டுல, இப்ப பதினெட்டு சதவீதமா ஆகிருக்கு ஃபுட் ப்ராடக்ட். அந்த ஃபுட் ப்ராடக்ட்ல எதெல்லாம் அடக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா எல்லா விதமான ஆயில் சீடு இருக்கு, சோயா பீன்ஸ் இருக்கும், சோயா மீல் இருக்கும், அப்புறம் வந்து சிக்கன்ஸ், போக், இந்த மாதிரி இறைச்சிகள், நிறைய ஃபுட் ப்ராடக்ட் அதெல்லாம் அமெரிக்கால இருந்து எட்டுல இருந்து பதினெட்டு சதவீதம் வரைக்கும் உயர்ந்திருக்கான் இந்த ரெண்டாயிரத்தி. இதுலயும் இன்னும் குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, கோவிட் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சைனால ரொம்ப சாப்பாட்டுக்கு திண்டாட்டமாங்க. நான் கூட சொல்லியிருப்பேன், சாப்பாட்டை வந்து மக்கள் வந்து உணவுப் பொருட்களை வாங்கணுங்கிறதுக்காகவே china வந்து பண உதவியெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஏன்னா வாங்க சாப்பாட்டுக்கு இல்லை அவங்க கிட்ட அந்த மாதிரி. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இதே உணவுப் பொருட்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் அமெரிக்கால இருந்து இந்த நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க, வரவழைச்சிருக்காங்க china, வேற வழி இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதே மாதிரி இந்த ஆயில் சீடு அப்படின்னு எடுத்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினாறு சதவிகிதம் இருந்த ஆயில் சீடு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி நான்கு சதவிகிதம் வந்திருக்கு இப்ப. ஆக மொத்தம் அமெரிக்கா வந்து அபரிமிதமா ஆயில் சீடை வந்து சைனாவுக்கு கொடுத்துருக்காங்க, ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி காட்டன், ரா காட்டன் வாங்கி தான் அவங்க ஆடைகள்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறம் அதை ஃபேஷன் பண்ணுவாங்க, அதை கொண்டு போய் திருப்பி அமெரிக்காலே விற்பாங்க. அந்த காட்டன் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா பதினோரு சதவிகிதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தது, அது இப்ப வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு சதவிகிதமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உயர்ந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா முக்கியமான பொருட்கள், உணவுப் பொருட்கள், விவசாய பொருட்கள், அதுக்கப்புறம் இந்த காட்டன், ஆயில் சீடு, இது மாதிரி இறைச்சிகள், இதெல்லாமே வந்து நிறைய அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சது. அதனால china என்ன சொல்லுது அப்படின்னா, உன்னுடைய எக்ஸ்போர்ட் தான் எங்களுக்கு அதிகம், அதனால நானும் வந்து ஈக்குவலா டாரிஃப் போடுவேன்னு சொல்லிட்டு பதினஞ்சு சதவீத டாரிஃப் அந்த ப்ராடக்ட் மேல போட்டு, இது ஒரு பைத்தியக்காரத்தனம் பல பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. எந்த மாதிரினா, ஐயா உனக்கு வேண்டியது சாப்பாடு, அவனுக்கு வேண்டியது வந்து ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம். அந்த எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து நாளைக்கு தேவைப்பட்டாலும் தேவைப்படலாம், இல்லைன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம், இல்ல வேற நாட்டுல இங்க இருந்தது தைவான்ல இருந்தோ இதுல இருந்தோ நம்ம தெரிவிச்சுக்கலாம் அதை. ஆனா உணவுப் பொருட்கள் மேல நீ பதினஞ்சு சதவீதத்தை டாரிஃபை போட்டுவிட்டு நீ வந்து உணவுப் பொருட்கள் இல்லாம ஓ மக்களுக்கு தான் அது ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சில வல்லுநர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதை தவிர இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து என்ன உலாவிக்கிட்டு வருது அப்படின்னா, இங்க வந்து குறிப்பா கவனிங்க, இதை வந்து ஒரு கடைசியா உங்க கூட ஷேர் பண்ண வேண்டிய முக்கியமான பாயிண்டா கருதுறேன். அது என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து அவர் மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க உலகத்துல வந்து, அதாவது ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கிற பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரம்ப்பை வந்து என்ன அவரு ட்ரம்ப் என்ன செய்யறாருன்னா, ஐரோப்பாவையும் சைனாவையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கமா வந்து நல்ல உறவாடுறதுக்கான ஏற்பாடுகளை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்காவுக்கு வந்து சைனாவை பத்தி வேணாம், உன் சாமான் எனக்கு வேணாம், ஆனா என்கிட்ட இருக்கிறது உனக்கு கண்டிப்பா தேவை, ஏன்னா சாப்பாடு அது முக்கியமான விஷயம், அது அது இல்லாம நீ இருக்க முடியாது அப்படி. அப்புறம் வந்து யூரோப் வந்து முறுக்கிக்கிச்சு சைனாவோட ஒட்டு உறவு வச்சுக்கிறதுக்கு. என்ன காரணம்னா, அமெரிக்கால இருந்து ட்ரம்ப் நேட்டோவை பத்தி சொல்லிட்டாரு, நான் இனிமே ஒரு கான்ட்ரிபியூஷன் பைசா கொடுக்க மாட்டேன், உங்க பாதுகாப்புல இருந்து எல்லாத்தையும் நீங்களே தான் கவனிச்சுக்கணும். அதை தவிர ட்ரம்ப் வந்து ஐரோப்பிய நாடுகள்லேருந்து வரக்கூடிய இறக்குமதிகளுக்கு வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் அவர் டேரிஃப் வேற போட்டுட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல சைனாவுக்கு ஒரு மார்க்கெட் வேணும், அது யூரோப்பா இருக்கும். யூரோப்புக்கு வந்து சைனா தேவைப்படும். அதனால ரெண்டு பேரும் கூட வராங்க. சைனா ஐரோப்பானுடைய உறவை பத்தி சில வல்லுநர்கள்லாம் பேசும்போது ஒரு பிராக்மேட்டிக்கான ப்ரப்போசல் தான் இந்த உறவு வந்து இன்னும் உறுதிப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு, அதை முன்னெடுத்து செய்யலாம், ஒரு நல்ல யோசனை தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சில வல்லுநர்கள், அதை பத்தி ஸ்டடி பண்றவங்க. அதே சமயத்துல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப காஷியஸா சைனாவோட ஹேண்டில் பண்றோம். ஏன்னா சைனாவுடைய மென்டாலிட்டியை நாடு பிடிக்கிறது, ஹெஜிமோனிஸ்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அதனால இதுல வந்து சைனா ஐரோப்பா உறவுல வந்து ஆபத்துக்கள் மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் அந்த முன்னெடுப்பை செய்யணும் அப்படின்னு சில பேர் எழுதியிருக்கு, கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதுலதான் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யுக்ரைன் வந்து ஒரு, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், யுக்ரைன் நாட்டுல வந்து விளைச்சல் ரொம்ப அதிகம், அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட், அதாவது wheat bowl of the world அப்படின்னு சொல்லுவாங்களாம் யுக்ரைன், அவ்வளவு வீட் அது. இப்ப யுக்ரைனை வந்து யூரோப் சப்போர்ட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க, ரஷ்யாவும் அமெரிக்காவும் எதுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, சைனா வந்து வந்து இந்த உணவுப் பொருட்கள் வர முடியாது அப்படின்னு போச்சுனாக்க, காஸ்ட்லி ஆயிடுச்சுன்னா யுக்ரைனுக்கு வந்து இன்டைரக்டா யூரோப் மூலமா சப்போர்ட் பண்ணி உணவுப் பொருட்களை யுக்ரைன்ல இருந்து வாங்கிக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எனக்கு படுது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. ஆனா அமெரிக்கா வந்து ஏதோ வேணும்ட்டு யூரோப்பையும் சைனாவையும் ஒன்னா கூட்டு சேர்றதுக்கு சேர்த்து விடுறாங்க, அதுக்கான முஸ்தீபுகளை செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சரி, ஒருவேளை இருக்கலாம், நீங்க ரெண்டு பேரும் சேருங்க, உங்களை சேர்த்து ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணிடுறேன் லேட்டர் ஆன் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஸோ இதுதான் இப்போ வந்து சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற மிக ஒரு டைரக்ட் மோதல் அப்படின்னு வார்த்தைகள் தடிச்சு தெரிச்சு விழுது. இது எங்க போய் நிக்க போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. முக்கியமான விஷயமா இதுல வந்து இந்த போதைப் பொருளை பத்தி பேசுறாங்க. அப்ப அந்த டேரிஃப், உணவுப் பொருள், ரெண்டு பேருக்குமே இது சங்கடமா இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஆனா அதுல வந்து ஒரு ஸ்டெப் ஒரு ஐம்பத்தோரு சதவீதம் அட்வான்டேஜ் யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு இருக்கு. ஏன்னா உணவுப் பொருள்னால அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ உங்க கருத்துக்களையும் பதிவிடுங்க, கூடவே வந்து ஜாயின் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க T M Infotainment சேனலுக்கு, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.